எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். காலையில ஒரு சூடான புத்துணர்ச்சி ஊட்டும் காஃபி இல்லாம உங்க நாள் தொடங்குறது இல்ல. கடைகள்ல தினமும் காஃபி வாங்க ஆயிரக்கணக்கா செலவழிக்கிறீங்களா? கவலை விடுங்க, உங்க வீட்லயே கஃபே ஸ்டைல் காஃபி சுலபமா செலவு குறைவா தயாரிக்க சரியான காஃபி மேக்கரை எப்படி தேர்வு செய்யறது? இந்த வீடியோல ட்ரிப்பு, எஸ்பிரஸோ, பிரெஞ்சு பிரஸ்ஸு மற்றும் பாட் அடிப்படையிலான காஃபி மேக்கர்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். ட்ரிப் காஃபி மேக்கர். இந்த வகை காஃபி மேக்கர்கள் மிகவும் பிரபலமானவை, பயன்படுத்த எளிதானது. இவை தண்ணீரை சூடாக்கி காஃபி பவுடர் மீது சொட்டு சொட்டாக ஊற்றி கீழே உள்ள ஜாரில் வடிகட்டி சேகரிக்கும். யாருக்கெல்லாம் ஏற்றது? பெரிய குடும்பங்கள் அல்லது ஒரே நேரத்தில் நிறைய காஃபி தேவைப்படுபவர்கள், காலை அவசரத்துல எளிமையையும் வேகத்தையும் விரும்புறவங்க, அதிக பட்ஜெட் இல்லாதவங்க, மிதமான சுவை கொண்ட காஃபியை விரும்புறவங்க. நன்மைகள்: விலை குறைவு, பயன்படுத்த மிகவும் எளிது, ஒரே நேரத்துல அதிகமா காஃபி தயாரிக்கலாம். குறைபாடுகள்: காஃபியின் சுவை மீது அதிக கட்டுப்பாடு இருக்காது, எஸ்பிரஸோ போன்ற அடர்த்தியான காஃபியை தயாரிக்க முடியாது. பிரெஞ்சு பிரஸ். பிரெஞ்சு பிரஸ் மூலம் தயாரிக்கப்படும் காஃபிக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. இது காஃபி பவுடரை சூடான தண்ணீர்ல ஊற வச்சு பின்னர் ஒரு பிளங்கர் மூலமா பவுடர் அடியில அழுத்தி வடிகட்டும். யாருக்கு ஏற்றது? காஃபியின் நிறைந்த கெட்டியான சுவையை விரும்புறவங்க, காஃபி தயாரிக்கும் செயல்முறையை ரசிப்பவங்க, மின்சாரம் இல்லாத இடங்களிலும் காஃபி தயாரிக்க விரும்புறவங்க. போர்ட்டபிள். நன்மைகள்: காஃபி எண்ணெய்கள் முழுமையா வெளிப்படுவதால ஆழமான சுவை கிடைக்கும், மின்சாரம் தேவையில்லை, ஒப்பீட்டளவில் விலை குறைவு. குறைபாடுகள்: காஃபியில் சிறிதளவு தூள் கலக்க வாய்ப்பு உண்டு, வடிகட்ட சில நிமிடங்கள் காத்திருக்க வேண்டும், சுத்தம் செய்யறது சற்று சிரமம். Espresso maker. Coffee shop style coffee பானங்களை லேட்டு, கேப்பச்சினோ, அமெரிக்கானோ வீட்லேயே தயாரிக்க விரும்புகிறவங்களுக்கு எஸ்பிரஸோ மேக்கர் சிறந்த தேர்வு. இது அதிக அழுத்தத்தை பயன்படுத்தி அடர்த்தியான செறிவான எஸ்பிரஸோ ஷாட்களை உருவாக்கும். யாருக்கு ஏற்றது? தீவிர காஃபி பிரியர்களுக்கு, தினமும் கஃபே ஸ்டைல் காஃபியை விரும்புகிறவங்களுக்கு, காஃபி தயாரிப்புல அதிக கட்டுப்பாடு மற்றும் நுணுக்கங்களை செய்ய விரும்புகிறவங்களுக்கு, அதிக முதலீடு செய்ய தயாரா இருப்பவங்களுக்கு. நன்மைகள்: அடர்த்தியான உயர்தர எஸ்பிரஸோ ஷாட்கள் பலதரப்பட்ட காஃபி பானங்களை தயாரிக்கலாம். நீண்ட கால நோக்கில் காஃபி ஷாப் செலவை குறைக்கும். குறைபாடுகள்: மிகவும் விலை அதிகம், பயன்படுத்துறதும் பராமரிக்கிறதுக்கும் பயிற்சி மற்றும் பொறுமை தேவைப்படும், சுத்தம் செய்யறது கடினம். பாட் அடிப்படையிலான காஃபி மேக்கர்.
வேகம், வசதி மற்றும் சுத்தம் செய்யும் தொந்தரவு இல்லாத காஃபியை விரும்புறவங்களுக்கு பாட் அடிப்படையிலான காஃபி மேக்கர்கள் சிறந்தது. இதுல கே கப்ஸ் அல்லது நெஸ்பிரஸோ போன்ற ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய காஃபி பாட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. யாருக்கு ஏற்றது? காலை அவசரத்துல மிக வேகமாக காஃபி தேவைப்படுபவர்கள், காஃபி தயாரிப்பதில் எந்த தொந்தரவும் இல்லாத எளிமையை விரும்புறவங்க, பலவிதமான காஃபி சுவைகளை ஃப்ளேவரை முயற்சி செய்ய விரும்புறவங்க. நன்மைகள்: பயன்படுத்தவும் சுத்தம் செய்யவும் மிக எளிது. சில வினாடிகள்ல காஃபி தயார். பல விதமான சுவை விருப்பங்கள். குறைபாடுகள்: பாட்கள் விலை அதிகம், ஒரு கப் காஃபிக்கு அதிக செலவு. சுற்றுச்சூழல் பாதிப்பு, சிங்கிள் யூஸ் பாட்டுகளால. காஃபியின் தரம் மற்றும் சுவை மீது குறைவான கட்டுப்பாடு. சிறந்த காஃபி மேக்கரை தேர்ந்தெடுப்பதற்கான குறிப்புகள். மேலே உள்ள வகைகளை புரிந்து கொண்ட பிறகு உங்களுக்கு சரியான காஃபி மேக்கரை தேர்வு செய்ய இந்த அம்சங்கள்லாம் கருத்துல வச்சுக்கோங்க. உங்கள் காஃபி பழக்கம்: தினமும் ஒரு கப் காஃபி மட்டும் அருந்துவரா? பல கப் காஃபி தேவைப்படும் குடும்பமா? லேட் கேப்பச்சினோ மற்றும் போன்ற பல்வேறு வகையான காஃபி பானங்களை விரும்புறவங்களா? வேகமா காஃபி வேணுமா அல்லது காஃபி தயாரிக்கும் செயல்முறையை ரசிப்பவங்களா? பட்ஜெட்: உங்க காஃபி மேக்கருக்காக எவ்வளவு செலவழிக்க தயாரா இருக்கீங்க? பிரெஞ்ச் பிரஸ் மிகவும் மலிவானது. எஸ்பிரஸோ மேக்கர்கள் மிக விலை உயர்ந்தவை. பாட் மேக்கர்கள் ஆரம்ப விலை குறைவாக இருந்தாலும் பாட்களின் தொடர்ச்சியான செலவை கருத்துல எடுத்துக்கணும். சுவை விருப்பம்: மிதமான சீரான சுவை வேண்டுமா ட்ரிப்பு? அடர்த்தியான நிறைந்த சுவை வேண்டுமா பிரெஞ்ச் பிரஸ்? செறிவான எஸ்பிரஸோ ஷாட்டுகள் அல்லது பால் கலந்த காஃபி பானங்கள் வேணுமா எஸ்பிரஸோ மேக்கர்? பயன்பாடு எளிமை மற்றும் பராமரிப்பு. எளிதாக பயன்படுத்தக்கூடிய சுத்தம் செய்யக்கூடிய கருவி வேணுமா அல்லது காஃபி தயாரிப்பில் அதிக கட்டுப்பாடு உள்ள கருவிகளை பயன்படுத்த நேரம் மற்றும் ஆர்வம் உள்ளதா? உங்க சமையல் அறையில காஃபி மேக்கரை வைக்க போதுமான இடம் உள்ளதா? ட்ரிப்பு மற்றும் எஸ்பிரஸோ மேக்கர்கள் பொதுவா பெருசு. இந்த வழிகாட்டல் உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்புறேன். உங்க தேவைக்கேற்ப சரியான காஃபி மேக்கரை தேர்ந்தெடுத்து தினமும் ஒரு புதிய புத்துணர்ச்சியோட உங்க நாளை தொடங்குங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.